இந்த வீடியோவில் நம்ம கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட்டோட பயன்பாடு என்னன்னா, துணியோட ஓரத்தை சுருட்டி தச்சு கொடுக்கும். நான் போன வீடியோவில் ஹெம்மிங் ப்ரெஷர் ஃபுட்டை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த ஹெம்மிங் ப்ரெஷர் ஃபுட் துணியோட ஓரத்தை மடித்து தைச்சு கொடுக்கும். ஆனால் இந்த கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் துணியோட ஓரத்தை சுருட்டி தைச்சு கொடுக்கும். இந்த கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட் என்னென்ன அளவுகளில் இருக்குது, அந்த ப்ரெஷர் ஃபுட்டை எப்படி ஒரு முறையாக மிஷினில் செட் பண்ணி துணியோட ஓரத்தை சுருட்டி தைக்கலாம்னு வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மிஷினில் ஆல்ரெடி இருக்கிற நார்மல் ப்ரெஷர் ஃபுட்டை கழட்டிக்கிட்டு இந்த கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட்டை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட துணியோட ஓரத்தை அந்த ப்ரெஷர் ஃபுட்டில் சுருள் மாதிரி இருக்கிற மவுத்து வழியாக ஃபீட் பண்ணோம்னா நமக்கு துணியோட ஓரம் ஒரே ஈவனாக சுருட்டி தைச்சு கொடுத்துரும். இப்போ நான் எடுத்துக்கிட்ட ப்ரெஷர் ஃபுட்டோட அளவு ஒன் பை எயிட், அதாவது துணியில் நமக்கு த்ரீ பாயிண்ட் டூ எம்எம் அளவு சுருட்டி தைச்சு கொடுக்கும். அடுத்தபடியாக த்ரீ ஃபைவ் சிக்ஸ்டீன் அளவுள்ள ப்ரெஷர் ஃபுட்டை சேஞ்ச் பண்ணி தைக்கிறேன். துணியில் நமக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட் எம்எம் அளவு சுருட்டி தைச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக ஒன் ஃபைவ் ஃபோர் அளவுள்ள ப்ரெஷர் ஃபுட்டை சேஞ்ச் பண்ணி தைக்கிறேன். துணியில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் எம்எம் அளவு சுருட்டி தைச்சு கொடுக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இந்த கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட்டை யூஸ் பண்ணி துணியோட ஓரத்தை அந்த ப்ரெஷர் ஃபுட் அளவுக்கு ஏற்றது மாதிரி சுருட்டி தைச்சு கொடுத்துருக்கு. இந்த கர்வ்டு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட் உங்களுக்கு தேவைப்பட்டா ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான ப்ரெஷர் ஃபுட்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.